கொழும்பு கொட்டாஞ்சேனையில் ஒரு புதிய ஃபேஷன் புரட்சி, விசாகா.
வெளிநாட்டில் தலைமறைவாக உள்ள பாதாள உலக குழுவின் தலைவரான அஹூங்கல பாபாவின் வீட்டிற்கு தீ வைக்கப்பட்டுள்ளது. காலி அஹுங்கல பகுதியில் நிர்மாணிக்கப்பட்டு வந்த இரண்டு மாடி வீடு நேற்று நள்ளிரவு ஒரு குழுவினரால் தீக்கிரையாக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்தில் வீட்டின் சமையலறை முழுவதும் சேதமடைந்துள்ளது. எனினும் தீ விபத்தினால் வீடு பாரியளவில் சேதமடையவில்லை என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அஹூங்கல பாபா மீது பல கொலைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. இந்த தீ விபத்து அந்த குழுக்களின் ஒன்றின் வேலையாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். அஹூங்கல்ல பாபாவுக்கு பல எதிரிகள் உள்ளமையினால் இவ்வாறு சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளதென போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த தீ விபத்து தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. அஹுங்கல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பொதுஜன பெரமுனவின் அங்குணகொலபெலச பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரி இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் சுமார் இருபத்தி இரண்டு மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர் என சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழு தலைவர் கெஹல் பத்தர பத்மேவின் ஐஸ் ரக போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் அடங்கிய இரண்டு கொள்கலன்களை மறைத்து வைத்த சம்பவம் தொடர்பாக அவர் தற்போது தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்பட்டு வருகிறார். சந்தேக நபர் சம்பத் மனம்பேரி அரிசி லாரி கொள்ளைகளில் ஈடுபட்டமை தொடர்பில் பதினொரு மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார் என குறித்த போலீஸ் அதிகாரி தெரிவித்துள்ளார். அத்துடன் முன்னதாக நூற்று ஆறு கிலோகிராம் கஞ்சா வைத்திருந்த நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு மொனராகலை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். சந்தேக நபர் சுமார் பத்து மாதங்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு ரூபாய் ஐம்பதாயிரம் அபராதம் செலுத்திய பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும் கஞ்சாவை கொண்டு செல்ல பயன்படுத்திய அவரது கேப் வண்டியும் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அந்த அதிகாரி கூறியுள்ளார். எனினும் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு முன்பு நீதிமன்ற உத்தரவின் பேரில் சந்தேக நபர் அபராதம் செலுத்தியதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் சக்தி வாய்ந்த அரசியல்வாதி ஒருவரின் உதவியுடன் பொதுஜன பெரமுன சார்பில் சம்பத் மனம்பேரி பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட்டதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.